நிலவிடம் வாடகை வாங்கி வெள்ளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையில் வருணுக்கு பதிலாக இந்த பையனும் மித்ராவுக்கு பதிலாக இந்த பொண்ணும் இன்னையிலேருந்து சேஞ்ச் ஆகுறாங்க.
மித்ரா, உங்களுக்கு ஏதாவது வீட்டில் வேலை இருக்குங்களா? இல்லைனா கொஞ்சம் என் கூட வாங்கண்ணே, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம்.
ஹலோ, என்ன புதுசாக வெளியெல்லாம் கூப்பிட்றீங்க? என்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உரிமை கொண்டாடுறீங்களா? அந்த வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது. என்ன புதுசு புதுசாக பண்ணுறீங்க? அப்படிதான் காஃபி வச்சு டீ வச்சு கொடுன்னு சொல்கிறீங்க, இப்போ என்னமோ வா வெளியே போகலான்னு கூப்பிட்றீங்க. என்ன உங்கள் இஷ்டமா எல்லாம்?
ஹலோ, ஏங்க கோச்சிக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உங்களை ஒன்றும் பார்க்குக்கோ பீச்சுக்கோ ஒன்றும் கூப்பிடல, டியூட் பாடுறதுக்கு ஒன்றும் உங்களை கூப்பிடல. நீங்கள் வீட்டில் ஏசி இல்லை, வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனால் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி இந்த ஊர்லேயே ஒரு நல்ல பெரிய வீடாக பார்க்க சொல்லியிருக்கேன். அந்த வீட்டில் எல்லாம் ஏசி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்றேன். நீங்கள் அதுக்குள்ளே ரொம்ப தான் பிக்கப் பண்ணுறீங்க. ஆ போனால் போதும் போனால் போதுன்னு பொறுமையாக போனால் நீங்கள் ரொம்ப பண்ணுறீங்க போங்க. நான் உங்களை இது வரைக்கும் என்னைக்காவது இப்போ நம்ம கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாள் ஆகுது, இது வரைக்கும் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள்கிட்ட ஏதாவது பேசியிருக்கேனா இல்லை மேலே தான் கை வச்சிருக்கேனா? என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? மித்ரா, நான் உங்களை எவ்வளோ ரொம்ப நல்லா மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், நீங்கள் அந்த மனசெல்லாம் கெடுத்துக்கிறீங்க போங்க.
எது பெரிய வீடா? சீரியஸாக தான் சொல்கிறீங்களா? நீங்கள் பெரிய வீட்டுக்கு நீ கூப்பிட்டு போக போகிறீங்க. நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவ்வளோவா சம்பாதிக்கிறீங்க நீங்கள் அந்த மாதிரிலாம் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு? அது இல்லாமல் இந்த வீ இந்த ஊரில் பார்த்தோம்னா பெரிய வீடுனா அந்த பரத்தோட வீடு தான். அவன் எப்படி உங்கள்கிட்டலாம் வந்து ஃப்ரெண்டாக இருப்பான் ஃபஸ்ட்டு?
ஏங்க இப்படின்னா பேசுகிறீங்க? எனக்கும் பரத்தை ரொம்ப தெரியும், அவன் என்னோடய கிளாஸ்மேட்டு. நீங்கள் என்னமோ பரத் கூட பேசின மாதிரியும் பரத் வந்து உங்ககிட்ட பேசின மாதிரியும் பேசுகிறீங்க.
ஓ அப்படியா? இல்லை, நான் என்ன நினச்சேன்னா நீங்கள் ரொம்ப சாதாரணமான ஆள், அவங்க எங்களை மாதிரி நல்ல பெரிய பணக்காரவங்க, அந்த பையன் எப்படி உங்ககிட்ட பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நினச்சேன். எதுவும் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு இருக்கால, அவள் தான் சொன்னான்.
சரிங்க மித்ரா, நீங்கள் வாங்க, கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடலாம். வரீங்க தானே?
ம் ஏதோ சொல்கிறீங்க வீடு பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. எனக்கோசரம் யாரும் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. ஆனால் இருந்தாலும் என்னால் ஏசி இல்லாமலாம் இருந்தது கிடையாது. இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது. சரி, ஏதோ சொல்கிறீங்க, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு வரேன். நான் வெளியே வரும்போது ரொம்ப டிப்டாப்பாக இருப்பேன், இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
எது மேக்கப் போட போகிறீங்களா? ஏற்கனவே மூஞ்செல்லாம் சுண்ணாம்பு அடித்த மாதிரி தான் இருக்குது, இன்னும் இது மேலே ஒன்றை சுண்ணாம்பு அடிக்க போகிறீங்களா? சரி சரி, அந்த சுண்ணாம்புக்கு வந்த சோதனை என்ன பண்ணுறது, போங்க.
எது சுண்ணாம்பா? ஆ, ஓவராக பேசாதீங்க. நான் ஆல்ரெடி நார்மலாகவே ரொம்ப அழகு தெரியும்ல. நீங்கள் என்ன சுண்ணாம்பா அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க? நான் சும்மா லைட்டாக போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு வருவேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நீங்கள் வந்தால் போதும், போங்க, போய் எப்படியாவது பண்ணிட்டு வாங்க போங்க.
தம்பி வருண், என்ன வெளியே கிளம்பிட்டியாட்டுக்கு? என்ன அம்மாட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை? என்ன கல்யாணம் ஆனவொடனே பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டியா?
அம்மா, உன்கிட்ட சொல்லாமல் நான் எங்கம்மா போகிறேன்? நான் சும்மா வெளியில் போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு பரத் இருக்கான்ல, அவன் ஃபோன் பண்ணான். அவங்க வீடு ஒரு வீடு கேட்டிருந்தேன். இந்த மாதிரி அவளுக்கு இங்கே ஏசி இல்லாமல் அவளால் இருக்க முடியலன்னு சொன்னால மித்ரா, அதனால் ஏசியெல்லாம் ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு வீடு பார்க்க சொல்லி சொல்லியிருந்தேன். அதை பற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வர சொன்னான். சரி அதான் மித்ராவும் கூட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தம்மா. எல்லாரும் கிளம்பிட்டு உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீ வந்துட்டு கேட்குற. உங்ககிட்ட சொல்லாமல் நான் எங்கம்மா போக போகிறேன் சொல்லு? என்ன நீ இன்னைக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்க. ஏய் என்ன செம்பருத்தி இவ்வளோ அழகாக இருக்க?
அட போடா, உனக்கு வேறு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் அழகாக இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு சொல்லி ஐஸ் வைக்கிறதா வேலை. ஏன் இப்போ நம்ம இருக்கிற வீட்டுக்கு என்ன இப்போ குறைச்சல் வந்துருச்சு? உடனே நீ அவ்வளோ பெரிய வீடெலாம் பார்க்குறங்கிறியே, என்ன தனி கொடுத்தன போக போறியா? அவ்வளோ பெரிய வீட்டுக்கு உன்னால் வாடகை கொடுக்க முடியுமா?
அப்படி இல்லை செம்பருத்தி, நம்ம நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணை கஷ்டப்படுறதை நம்ம பார்க்க முடியுமா சொல்லு? அவள் நைட்டெல்லாம் தூங்காமல் எழுந்திரிச்சு பேய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி அதனால தான் சரி பாவமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. தனி கொடுத்தனும் போகணும்னு எண்ணம் இருக்குது. இந்த செம்பருத்தி விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
ஏண்டா சும்மா ஒரு பேச்சு கேட்டால் தனி கொடுத்தன போகணும்னு சொல்லி முடிவே பண்ணிட்டியா? சரி, இப்போ புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்கவளுக்கு வந்து வேர்க்குது, தூங்க மாட்டுக்கிறா, அங்கேயும் இங்கேயும் நடக்கிறான்னு யோசிக்கிற நீயே இத்தனை வருஷம் உன்னைய சுமந்து பெற்ற தாய்க்கு வந்து என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லு?
நீ அப்படின்னா இல்லை, தனி கொடுத்தனா தான் போகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதை உங்ககிட்ட அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். அதுவும் மித்ராவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, அதனால் அவளுக்காக நம்ம இறங்கி போகிறது தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சு. அதான் தனி கொடுத்தனம் போய் சும்மா ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கலாம், அதுக்கப்புறம் வேணா வந்துக்கலாம் அப்படின்னு தோணுது மாமி.
என்னடா சொல்கிற வருண்? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் நீ உண்மையாகவே தனி கொடுத்தன போக போறியா? என்னையும் உங்கள் அப்பாவையும் விட்டுட்டு நீ தனியாக போறியா?
நான் என்னப்பா உனக்கு பண்ணேன்? நீ ஆசைப்பட்ட பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டேன். உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தான் கொடுக்குறேன். நீ சொன்னதை படிக்க வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் உனக்கு எந்த குறையும் வைக்கலையே. கடைசி நாளில் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி எங்களை ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போகிறேன்னு முடிவு எடுத்துட்டேன். சரி, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இரு, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குறோம்.
Hello hello Sembaruthi, hold on hold on. அதுக்குள்ளே தார தாரையாக கண்ணு தண்ணி ஊற்றுது. ஏ அழகு மம்மி, உன்னை விட்டுட்டு எங்கே போக போகிறேன்? ஆ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதுக்குள்ளே அழுவே ஆரம்பிச்சார. ஐயய்ய, நீ குழந்த மாதிரியா? செம்பருத்தி, உன்னை எவ்வளோ பெரிய நல்ல புள்ள, ரொம்ப போல்டான பொண்ணுன்னு நினச்சேனே, நீ என்ன இப்படி அழுவுற குழந்த மாதிரி? சேச்சே, உன்னை போய் எங்கள் அம்மான்னு நான் கெத்தாக சொல்கிறேனே. எங்கள் அம்மா ஒரு கெத்து, யாருக்கும் பயப்படாது, அழுவனா செய்யாதுன்னு நான் ஒன்றும் வெளியில் சொல்லிட்டு திரியிறேன். ஐயய்ய, நானும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், எப்பவும் கூட தான் இருப்பேன். நான் சும்மா அந்த வீடை போய் பார்த்துட்டு வரேன். ஓகே ஆயிடுச்சுன்னா எல்லாரும் தான் போக போகிறோம், சரியா? அதுக்குள்ளே ஒப்பாரி வைக்கிற பாரு. சரி, இந்த கண்ணெல்லாம் தொட மம்மி, நல்லாவே இல்லை இது உனக்கு.
இல்லை இல்லை வருண், நீ சும்மா சொன்னாலும் எனக்கு என்னமோ அது ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி தான் இருக்குது. புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஏன் நாங்கள் உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டு அது இதையும் பேசிக்கிட்டு? நீ சொல்கிற மாதிரி அவள் வேறு பெரிய இடத்து பொண்ணு, அவளுக்கு ஏசி அப்படி இப்படின்னு வேணும். நாம் இங்கேயே பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு இன்னும் அப்படியே இருக்கிற பொம்பளை தானே நான். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் புதுசாக ஒருத்தி வந்துட்டானா அவளுக்கு எல்லாம் பார்க்குற. நீ என்ன சொன்னாலும் இதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது நீ பண்ணியிருக்கியா சொல்லு? எதுவுமே பண்ணல. இப்போ நான் சொல்லவும் அம்மா உன்னையும் தாம்மா கூப்பிட்டு போகிறேன்னு நீ சொல்கிற. வேண்டாம்ப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, எனக்கு அதுவே போதும்.
என்ன என்ன இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு? என்ன அம்மாவும் பையனும் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன?
வாடி வாடி சின்ன பொண்ணு, எப்போ வந்த? இப்போ தான் வந்தியாம்மா? வா வா. ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணங்காரன் தனி கொடுத்தன போகிறானோ, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதான் பேசிகிட்டு இருக்கேன் நானும் அவனும்.
எது தனி கொடுத்தனம்மா? கல்யாணம் இப்போ தானே ஆணுச்சு, என்ன அதுக்குள்ளேயே வந்து அண்ணி வந்து அண்ணனை கூட்டு போகுதா தனியா? சரி, எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே.
தங்கச்சிமா பனைமரம், வா வா. எப்போ வந்த? நல்லா இருக்கியா? என்ன அண்ணங்கிட்ட பேசுறது கூட வித்தியாசமாக பேசுகிறப்போ. ஆ உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எங்கே போக போகிறேன்? அதுவும் இந்த பனைமரத்தை விட்டுட்டு எங்கேயா போக முடியுமா?
உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. ஆ, அந்த பொண்ணு முன்னாடி இப்படிலாம் பேசினா அந்த பொண்ணு என்ன என்ன நினைக்கும்? ஒழுங்கா தங்கச்சி இல்லைன்னா எனக்கு பேர் இருக்குல்ல, அதை விட்டு கூப்பிடு.
ஏ போடி சும்மா பனைமரம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மட்டும் உங்கள்கிட்ட பேர் விட்டு பேசணுமா, மரியாதை பேசணுமா? எனக்கு எப்பவும் போல நீ சின்ன பொண்ணு தான், சரியா? பேரில் மட்டும்தான் சின்ன பொண்ணு, மற்றதெல்லாம் பனைமரம் தான். மொத்தத்தில் எல்லாத்துலேயும் பெரிய பொண்ணு. ஏலங்க பெரிய பொண்ணு அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கு. போடி.
வருண், நான் கிளம்பிட்டேன், போலாமா? ஆமா, யார் இது இவ்வளோ பெருசு? லேம்ப் போஸ்ட் மாதிரி. யார் இவங்க? கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்க, எனக்கு எதுவுமே தெரியல.
ஐயோ மித்ரா, அது என் தங்கச்சி, சின்ன பொண்ணு.
இது சின்ன பொண்ணா? உங்கள் ஊரில் எல்லாமே பேரை மாற்றி மாற்றி தான் வைப்பீங்களா? குட்டையாக இருக்கவங்களுக்கு பெரிய பொண்ணு, ஹைட்டாக இருக்கவங்களுக்கு சின்ன பொண்ணு, இப்படி தான் பேர் வைப்பீங்களா? யார் உங்கள் சிஸ்டரா? ஹாய்.
ஹலோ, நான் தான் சின்ன பொண்ணு. நான் உங்கள் கல்யாணத்துக்கு கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலை. எனக்கு அந்த டைமில் எக்ஸாம் இருந்துச்சு, அதனால் வரல. இப்போ தான் லீவு கிடச்சிச்சு. சரி வந்து அண்ணனும் அண்ணியும் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா நீங்கள் என்னையவே இவ்வளோ கிண்டல் பண்ணுறீங்க.
ஓ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்களா, அதனால தான் அந்த மாதிரி சொன்னேன், வேறு எதுவும் கிடையாது. நீங்களே நினச்சி பாருங்களேன், நீங்கள் சின்ன பொண்ணுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கீங்க, அதை பார்த்தா யார் வேணால் சிரிப்பாங்க தானே. அப்புறம் நான் சிரிச்சதுல மட்டும் என்ன இருக்குது?
சரி சரி சின்ன பொண்ணு கம்முனுரு. வருண், நீ ஏதோ வீடு பார்க்க போகணும்னு சொன்னலப்பா, போ போய் பார்த்துட்டு வா. ஏய் சின்ன பொண்ணு வந்திருக்கல்ல, போ உள்ளே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா. உனக்கு நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் போ.
ஆஹா அண்ணியாரே, உங்களை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். இந்த சின்ன பொண்ணு யாருன்னு அப்புறமா காட்டுறேன். ஏதோ வெளியே கிளம்பிட்டீங்களாமே, போங்க போங்க போயிட்டு வாங்க.
என்ன இவ வேற பணம் மரம் மாதிரி நின்றுட்டு இன்னும் வச்சுக்கிறேன் பார்த்துக்கிறேங்கிறா. ம், இந்த குடும்பத்தில் யாருமே உருப்படியாக இருக்க மாட்டாங்களாடுது. வேற பாரு ஆளுங்களை பாரு, சரி பார்க்க சலிக்கல. இதில் வேற இந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி இங்கே வேற இருக்கேன். இதெல்லாம் என்னோட தலையெழுத்து, எல்லாம் எங்கள் அப்பாவை சொல்லணும்.